கண்ணுக்கு தெரியாமல் மறைவாக இருக்கக்கூடிய பல படை முகாம்கள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, எண்ணிக்கையிலே பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வல்வெட்டித்துறை இராணுவ முகாம் என்றால் வல்வெட்டித்துறை இராணுவ முகாம் 4 ஏக்கர் விஸ்தரணம் கொண்டது. அது மிகவும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து இப்பொழுது நூற்றுக்கணக்கானவர்கள் துவிச்சக்கர வண்டிகளிலே இலக்க தகடுகள் பொறிக்கப்பட்டது போன்ற இன்றைய தினம் தேசிய கொடியுடனும் சில பேர் ரோந்து புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல எள்ளங்குளம் பகுதி, வடமராட்சி பகுதிகளில் பல இடங்களிலே அங்கே எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல கடந்த காலங்களிலே திக்கம் பகுதியிலே கடற்புலிகளுடைய முகாம், பயிற்சி முகாம் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடத்திலே அது 29 30 29 பேருக்கு சொந்தமான இடத்தை சுவீகரிப்பதற்கு எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்த சூழ்நிலையிலே அதை நில அளவை செய்வதற்கு மக்கள் எதிர்ப்பு காட்டிய சூழ்நிலையிலே அந்த முகாம் பலப்படுத்தப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் அது வீதியோரத்திலே அந்த முகாம் இல்லை. அதை பார்ப்பதற்கு உள்ளே அந்த முகாமுக்கு சென்றுதான் பார்க்க வேண்டும். அந்த முகாமை பார்ப்பதால் வீதியோரமாக போபவர்களுடைய கண்களிலே இராணுவம் தென்பட மாட்டார்கள். ஆகவே இவ்வாறு அவர்கள் இதைவிட இன்னொரு விடயம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த வாரம் வெளியாகி இருக்கிறது, பலாலி இராணுவ குடியிருப்பு என்று வசாவிளானில் பெரிய ஒரு போர்டு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. இது என்னத்தை காட்டுகின்றது? 6300 ஏக்கர் காணி அங்கே முழுக்க சுவீகரிக்கப்பட்டு காங்கேசந்துறை, மயிலிட்டி, பலாலி போன்ற இடங்களிலே இருந்த மக்களுடைய வீடுகள், பாடசாலைகள், கோவில்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்ட சூழ்நிலையிலே எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் அங்கு செல்ல பார்வையிட அனுமதிக்கப்படாத ஒரு சூழ்நிலையிலே, இருண்ட சூழ்நிலையிலே அங்கே வேண்டுமென்றால் 1 லட்சம் படையினரை வைத்திருக்க முடியும். அப்ப இந்த சூழ்நிலையிலே இவர்களுடைய அந்த படை குறைப்பு என்ற பொய் வார்த்தைகளை நாங்கள் நம்ப முடியாது. இதை சர்வதேசமும் நம்பாது என்றதுதான் இந்த நிலைமை. குறிப்பாக வலிகாமத்திலே இந்த அவர்கள் இந்த கடந்த மாதத்திலே பார்த்தீர்களாக இருந்தால் இதோ விட போகின்றோம், ஜனாதிபதி வருகைக்கு முன்னர் என்று ஒரு நாடகம் நடைபெற்றது. இப்பொழுது அதை பற்றி ஒரு கதையும் காணவில்லை. ஆகவே மார்ச் மாதத்துக்கு முன்னர் விடுவதாக இருந்தால் சரி, ஒரு 500 குடும்பங்களையாவது நீங்கள் வலிவடக்கிலே குடிக்கேற்றுங்கள் பார்க்கலாம், முடியவில்லை. அதை பற்றி அவர்களுக்கு சிந்தனையே கிடையாது. வெளிநாட்டு பிரதிநிதிகள் வந்து வலிவடக்கினுடைய மக்களுடைய இடம்பெயர்ந்த முகாம்களை வந்து பார்த்து செல்கிறார்கள். ஒரு சிலர் கிழக்கு மாகாணத்தில் சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள், வன்னியிலே பல பகுதிகளிலே பார்வையிட்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளிலே மாற்றமில்லை. இதான் நிலைமை.
இந்த ஜெனீவா.